Praise Lord. Hallelujah. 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 அப்படியே பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, கர்த்தர் உன் வெளிச்சமா இருப்பார். கர்த்தர் உன் வெளிச்சமா இருப்பார். கடைசியா நான் என்ன பிரசங்கம் சொன்னேன் ஞாபகம் இருக்கா? ரைட்டா? இருதயத்தை பத்தி பேசியிருப்பேன். கர்த்தர் யாரா இருக்கிறாரு? உங்க இருதயமா இருக்கிறார் அப்படின்னு சொன்னேன். கரெக்டா? இப்போ அதோட கண்டினியூஷன் தான் சின்னதா எடுத்துங்க. ஆதியாகமம் எழுதின புஸ்தகம், ஆதியாகமம் 1:1-2 வாசிங்க. ஆதியாகமம் 1:1-2.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்.
ஆதியிலே, ஆமென். அடுத்து பூமியானது,
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது.
ஆமென். ஆ ம் ஆ
ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார்.
ஆமென். நம்மளோட வாழ்க்கையில ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கும். நம்ம அந்த விஷயத்துல இருந்து தான் வெளியில வர்றதுக்கு கத்தட்ட போராடுவோம். ஒண்ணு வந்து தோல்வி, குறைகள், நோய்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இன்னொன்று சாத்தான்ட்ட நம்ம எப்படியாவது கீழே விழுந்துடாதபடி, பாவத்துக்குள்ள விழுந்துடாதபடி நம்ம ஒழுக்கமா இருக்கணும்னு நினைப்போம். அதுதான் முக்கியமான விஷயம். நம்ம ரெண்டு விஷயத்துல இருந்து எப்படியாவது வெளியில வரணும்னு நினைப்போம். அதுல ஒண்ணு என்னன்னா ஒழுங்கின்மை. கரெக்டா? பூமியானது ஒழுங்கின்மை. நம்ம வாழ்க்கையில இருந்து எதுல இருந்து வெளியில வர போராடுவோம்? ஒழுங்கின்மை. அந்த ஒழுங்கின்மையில என்னென்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, பொய் சொல், எப்படி சொல்றது, ஒழுங்கின்மைனா கரெக்டான டைம்ல வர்றது. இன்னொன்னு என்ன, நீட்டா இருக்கிறது, பாவம் பண்ணாம, சின், அந்த சின்ன இல்லாம, நேர்த்தியான ஒழுக்கமா, நேர்த்தியா, எந்த தீமையும் பண்ணாம, பொறாம இல்லாம, நம்ம கிட்ட வேற என்ன சொல்றது, நிறைய குறைகள், குறைபாடுகள் இல்லாம என்ன செய்வோம் இருக்கிறது தான் ஒழுங்கின்மை அப்படின்னு சொல்றது. அதாவது நம்ம பரிசுத்தமா இருக்கிறதுக்கான முதல் படியே என்ன? ஒழுங்கின்மை. அடுத்து என்ன இருக்கு? வெறுமை. வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் என்ன, ஒழுக்கம் இல்லைன்னு சொன்னா வெறுமை வந்துடும். கர்த்தரிடத்துல இருந்து விலகி பாவத்துல மூழ்க ஆரம்பிச்சுட்டா என்ன வந்துடும்? குறைகள் வந்துடும். அந்த குறைகள் எதை கொண்டு வந்துடும்? பெருமை கொண்டு வந்துடும். பூமியில என்ன இருந்துச்சு படைச்ச உடனே? நம்மளோட வாழ்க்கையில என்ன இருக்கு? ஒழுங்கின்மையும் இருக்கு, வெறுமையும் இருக்கு. அப்புறம் அதுக்கடுத்து வாசிங்களா, ஆழத்தில், ஆழத்தில் மேல் ஆழத்துல இருள் இருக்கா. ஆழம்னா எதை சொல்லுவோம்? ஜலத்தம், தண்ணி. இப்ப அங்க ஆழமா இருக்கு, எதுல சொல்லுவோம்? ஆத்துல ஆழமா இருக்கு, அங்க போகாது. அதுக்கப்புறம் தான் வாசிக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன இருக்கு? தேவ ஆவியானவர். சூப்பரா ஒருத்தனோட வாழ்க்கையில எப்படி இருக்குன்ற ரெண்டாவது வசனத்துல படைப்போட முன்னாடியே சொல்றாரு. கரெக்டா இருக்கா? வாழ்க்கையில என்ன இருக்கு? வெறுமை இருக்கு. ரெண்டாவது என்ன இருக்கு? ஒழுங்கின்மை இருக்கு. இந்த ஒழுங்கின்மையும் வெறுமையும் நம்மளை எங்க கொண்டு போகுது? இருளுக்குள்ள கொண்டு போகுது. அந்த இருளை மேல யார் இருக்கிறா?
அதனாலதான் அவர் ஒண்ணு பண்றாரு. என்ன பண்றாரு தெரியுமா? இந்த ஒவ்வொரு நாட்களோட படைப்புக்கும் நிறைய காரணம் இருக்கு. அவர் ஒரு வார்த்தை பேசுறாருன்னா அதுல காரணம் இருக்கு. அது அப்படி கேட்கிறோம்னா அவரோட அன்பு அப்படியே புரியும். அவர் எவ்வளவு அழகா அன்பா நம்ம நேசிக்கிறார். இதெல்லாம் நான் எடுக்கும்போது இந்த என்னை வந்து சொல்லிட்டார், நான் ஒன்னாம் அதிகாரத்தை ஃபுல்லாக வாசித்துட்டு வா அப்படின்ட்டார். வாசித்துட்டு என்னோட ரூமோட மொட்டை மாடிக்கு மேலே ஒரு தண்ணி டேங்க் இருக்கும், அதில் பாட்டை போட்டுட்டு சாஞ்சு உட்காந்து அந்த சிட்டியே தெரியும். உட்காந்து கேட்கும்போது அப்படியே ஸ்லோவாக சொல்றாரு, இந்த ஒன்னாம் அதிகாரத்துல என்னோட அன்பு இருக்குன்றார். நம்ம இவ்வளோ நாள் வாசிக்கும் போது எப்படி ஒன்னாம் நாள் வெளிச்சம் வந்துச்சு, ரெண்டாவது நாள் தண்ணியை பிரிச்சார், மூணாவது நாள் எல்லாம் அப்படிதான் நான் வாசித்தேன். ஆனால் இதை வாசித்துட்டு போன பிறகு என்னோட அன்பு இதுல இருக்கு. நீ உன்னோட வாழ்க்கையில குறை இருக்கு, உன்னோட வாழ்க்கையில வெறுமை இருக்கு, உன்னோட வாழ்க்கையில ஒழுங்கின்மை இருக்கு, நீ என்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டுட்டு இருக்க, ஆனா அது எல்லாவற்றையும் மாற்றுறதுக்கான வழி எதுல இருக்குன்னா அந்த ஒன்னாம் அதிகாரத்துல இருக்குன்றார். ஆமென். உண்மைங்க. என் வாழ்க்கையில நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்கிட்ட போனேன். ஃபர்ஸ்ட் எங்க பாட்டியோட 2 மடங்கு வேணும் அப்படின்னு, அப்புறம் 3 மடங்கு வேணும்னு சொன்னேன். அப்படியே கொஞ்சமா கூட்டிட்டு போகணும்னு என்ன கேட்டாரு, உனக்கு எத்தனை மடங்கு தான் முதல்ல வேணும் அது சொல்லுண்டார். 7 மடங்கு முழுமையா தாங்க. அதோட விட்டுருவியா? இல்லை. அதுக்கடுத்து வேணும். அதோட விட்டுருவியா? இல்லை. அவருக்கு தெரியும் எனக்கு எந்த அளவுக்கு நீடு இருக்கு, நம்ம எந்த அளவுக்கு அவர்கிட்ட கிட்ட நெருங்கி சேருவோன்றது அவருக்கு தெரியும். ப்ரேயர்ல நம்ம போய் 10 நிமிஷம் நம்மளோட குறைகளை சொல்றான், அதுக்கப்புறம் அவரோடு உறவாடணும், பேசணும். அந்த பேசும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கையில இருக்க ஒழுங்கின்மையும் வெறுமையும் வெளில போகும். அது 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 அழகா சொல்லுவார் பாருங்க, தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. இந்த இருள் போக்கணும்னா எது வரணும்? ஆனா அந்த வெளிச்சம் வர்றதுக்கும் ஒரு காரியம் பண்ணார். நம்மளோட வாழ்க்கையில இந்த வெளிச்சம் வர்றதுக்கு நிறைய காரியங்கள் பண்ணார். ஏன் வந்து இந்த இது முடிஞ்சோடனே வெளிச்சம் வந்துச்சுன்னு சொன்னா கிறிஸ்து வர்றார். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? இருள்ல இருக்கும்போது, வெறுமையில இருக்கும்போது யார் வருவா? முதல்ல தேவனை பத்தி சொல்லி ஒரு வெளிச்சம் வரும் நம்மளோட வாழ்க்கையில. உண்மையா நம்ம கிறிஸ்துனா யாருன்னே தெரியாம இருந்திருப்போம், இல்ல சின்ன வயசுல இருந்தே சர்ச்சில் இருந்திருப்போம். திடீர்னு ஒரு காரியம் நடக்கும், ஒரு வெளிச்சம் வரும் நம்மளோட வாழ்க்கையில, திருப்புமுனை வரும். அப்பதான் கர்த்தர் சொல்வார். அப்பதான் அந்த இயேசு கிறிஸ்துன்ற ஒருத்தரோட உண்மையான நிழல் பத்தி நாம் செய்வோம், புரிஞ்சுக்குவோம். புரிஞ்சுக்கிட்டு அந்த வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன செய்வோம், நம்மளோட வாழ்க்கையில மாற்றம் வரும். அந்த மாற்றத்தை அவர் எப்படி மாத்துறார் தெரியுமா? அதே பாருங்களேன், 6வது வசனம் வாசிங்க.
பின்பு தேவன் ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாகக் கடவது என்றும் அது ஜலத்திலிருந்து ஜலத்தை பிரிக்கக் கடவது என்றும் சொன்னார்.
ஆ ஆ ஆ ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக கடவுது என்று ஜலத்திலிருந்து ஜலத்தை எதுக்கு மேல நின்று சொல்றாரு? ஜலத்து மேல நிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சார்? வானம் படைச்சிட்டாரு, பூமியும் படைச்சிட்டாரு. பூமிக்குள்ள இருள் இருக்கு, அந்த இருளுக்கு மேல என்ன இருக்கு? தண்ணி இருக்கு. ஆழத்துல இருள் இருக்கு, தண்ணி இருக்கு. தண்ணிக்கு மேல ஜலத்தின் மேல அசைவாடிட்டு இருக்காரு. கர்த்தர் வெளிச்சம் உண்டாகுதுன்னு சொல்றாரு, வெளிச்சம் வருது. வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றாருன்னா, ஜலத்திலிருந்து ஜலத்தை பிரிக்க கடவுது, அது ஆகாய விரிவாகட்டு அப்படின்னு சொல்றாரு.
நம்ம நிறைய நிறைய டைம் சொல்லுவாங்க, கர்த்தாவே உம்முடைய மகிமையை மேல ஊற்றுங்க, உங்களுடைய பரிசுத்த மேல ஊற்றுங்க, மழை போல என் மேல பொழிய செய்யுங்க. கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? ஆனா பரிசுத்தாவிய மேல வீச செய்யுங்க. வார்த்தைகள் ரொம்ப முக்கியமானது. நம்ம தெரியாம பேசுறோம், பரிசுத்தாவிய மேல வீச செய்யுங்கன்னு சொல்றோம். ஆனா மகிமைய ஊற்றுங்க, மழை போல பொழிய செய்யுங்க. பியூர் your spirit அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. பியூரஸ்ட் அப்படின்னா ஊற்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அழகா ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்தீங்களா? வீச செய்யுங்க, பொழிய செய்யுங்க. அதெல்லாம் ஏன் சொல்றாங்க தெரியுமா? பரிசுத்தாவி எப்படி போயிருக்காரு? காற்றை போல வீசிக்கிட்டு இருக்கிறாரு, ஜலத்தின் மேல அசைவாடிட்டு இருக்காரு. அப்ப என்ன பண்றாரு? ஜலத்தை பிரிக்கிறார். ஒரு ஜலத்தை மேல கொண்டு போறாரு, வானன்ற ஆகாய விரித்துக்குள்ள வைக்கிறார். அது மலை போல என்ன செய்யும்? பொழியும். இன்னொரு ஜலம் கீழே இருக்கு. அந்த கீழே இருக்க ஜலத்துக்கு கீழே தான் என்ன இருக்கு? இருள் இருக்கு. நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஜலத்துல படகுல போயிட்டு இருப்போம். இதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம ஒரு அதிகமாக வாசிக்கணும். மத்தேயு 14 எடுத்து வாசிங்க. மத்தேயு 14:14-22 வாசிங்க. 22 வேண்டாம், 25 வாசிங்க. சாரி, 24லேருந்தே வாசிங்க. அதற்குள்ள 14:24, மத்தேயு 14:24. அதற்குள்ளாக நடுப்பகலிலே சேர்ந்து எதிர்காற்று இருந்தபடியினால் அலைகளினால் அலைவப்பட்டது. இரவின் நாலா ஜாமத்திலே இயேசு கடல் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்தார். என்ன சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க? படகுல போயிட்டு இருக்கிறாங்க. எப்படி எல்லா செய்தியும் முடிச்சுட்டு மக்கள் ஊழிய அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. கர்த்தர் ஜெபிக்க போய் இயேசு கிறிஸ்து ஜெபிக்க போயிட்டார். சீஷர்ல படகுல ஏறி வரும்பொழுது எப்படி இருக்கு? காற்றும் கடல் அடிச்சு அலை மோதுது தண்ணீர். அப்ப என்ன செய்யறாங்க? அலை மோதிட்டு இருக்கும்போது அதுல அந்த வார்த்தைகளை பாருங்க. இரவின் நாலா ஜாமத்தில், ஒரு நல்ல இரவு, இருட்டா இருக்கு. இருட்டா இருக்கும்போது யார் வரா? கிறிஸ்து தண்ணீர்ல நடந்து வர்றார். எப்படி வர்றார்? அந்த ரெண்டாவது வசனத்துல வாசிக்கும் மாதிரி ஜலத்தின் மேல் ஆவியானவர் அசைவாடி கொண்டிருக்கார் மாதிரி அந்த ஜலத்துல அப்படியே மெதுவா நடந்து வர்றார். இப்ப பேதுரு என்ன சொல்றான்? கர்த்தாவே நான் உம்மோட நடந்து வரட்டுமான்னு கேட்கிறான். படகுல இருந்து இறங்கி மெதுவா தண்ணீர்ல நடக்க ஆரம்பிக்கிறான். நடந்து போகும்போது என்ன செய்யறான்? இடறி உள்ள விழுறான். இந்த சீக்வன்ஸ் நம்ம வாழ்க்கையிலே இருக்கு. எப்படின்னா, நம்ம பாவத்துக்குள்ள உட்பட்டு டார்க்னஸ்குள்ள போவோம். போயிட்டு இருக்கும்போது தண்ணீர் மேலதான் நடப்போம். ஏன்னா நம்ம பரிசுத்துக்குள்ள வந்துட்டோம்னு சொன்னா இருள்ல இருந்து எடுக்கப்பட்டுருவோம். இருள்ல இருந்து எடுத்தா கர்த்தருடைய பரிசுத்தாவியான நம்மளை என்ன செய்வார்? தாங்கி ஏற்றி நடத்தி கூட்டு போவார். நடத்தி கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது நம்மளோட வாழ்க்கையில என்ன செஞ்சிடும்? திடீர்னு திருப்பு முனை வந்து கர்த்தரை விட்டு தூரமா போயிடும். அப்ப என்ன செய்யறோம்? இருள் சூழ்ந்துரும். இருள் சூழ்ந்தோடனே என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, திரும்ப நம்ம கர்த்தர் இடத்துல போகணும்னு நினைக்கும் போது சாத்தான் என்ன பண்ணுவான்னா, இருள்ல இருந்து ஆழத்துல இருந்து வெளியில வந்து அந்த இருளை எப்படியாவது ஒண்ணு இழுத்து உள்ள தள்ளலாம்னு நினைச்சு ஃபர்ஸ்ட் என்ன செய்வான்? காற்று அடிப்பான்.
அவனோட காற்றை வேகமா அடிச்சு அந்த அலையை உருவாக்கும். அப்பதான் நம்ம நடந்து போயிட்டு இருக்கும்போது என்ன செய்வோம்? சோர்வுல போயிட்டு இருப்போம். நம்ம வாழ்க்கையில ஐயோ போச்சே, எல்லாம் முடிஞ்சிருச்சே அப்படின்னு சோர்வுல போயிட்டு இருக்கும்போது கிறிஸ்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாரே, நான் பண்ண பாவம் தான், ஆனா என்னை திரும்ப ஏத்துக்க மாட்டாரா, நான் பண்ணது பாவம் தான், ஆனா திரும்ப என்ன என்கிட்ட பேச மாட்டாரான்னு அப்படி ஓடிட்டு இருக்கும்போது கீழே என்ன செய்வான் சாத்தான்? வேகமா தண்ணீர் அப்படியே அலசி அலமோத பண்ணி உங்களை என்ன செய்வான்? உள்ள இழுக்க பார்ப்பான். பண்ணுவான். நம்ம வாழ்க்கையில கடனை அப்படியே நெருக்குவான். கடன் மத்தியில அப்படியே நெருக்குவான். நோயை பார்த்தீங்கன்னா ஒரே டைம்ல எல்லா குடும்பமே அப்படி நெருக்கப்படும். சூழ்நிலைகள், நம்மளுடைய வாதிகளா இருக்கட்டும், ஒவ்வொரு டைம் அப்படியே சூழ்நிலைகள் ஒரு மாதிரி அப்படியே உடைச்சு நெருக்கப்பட்டு தண்ணிக்குள்ள விழுந்துருவோமோ நினைச்சிட்டு இருப்போம். பல நேரத்துல தண்ணிக்குள்ளேயும் விழுவோம். உண்மையா இல்லையா? காரணம் என்ன தெரியுமா? நீ எங்க சீக்கிரமா வெளிச்சத்தை பார்த்து ஓடிடுவியான்னு சொல்லிட்டு அந்த இருளுக்குள்ளே என்ன செய்வான்? அந்த தண்ணீரை வேக வேகமா அடிக்கப்பட்டு காற்றை வேகமா வீச பண்ணி இருளுக்குள்ள என்ன செய்வான்? அவன் செய்வான். ஆனா கர்த்தர் என்ன பண்ணுவார் தெரியுமா? அழகா பண்ணுவார். ஒரு மழை எப்படி வரும்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மழை வருது அப்படின்னு சொன்னா எப்படி வரும்? அப்படியே கருமேகம் சூழ்ந்திருக்குமா? அப்படியே சூப்பரா கருமேகம் சூழ்ந்து என்ன செய்யும்? அப்படியே இருட்டாயிரும். உண்மையா? இருட்டானோன்னா என்ன நடக்கும்? மழை பொய்ய ஆரம்பிக்கும். இது எதை சிம்பாலிக்னா, நம்ம வாழ்க்கையில கருமேகம் சூழ்ந்து அந்த அலைகள் எல்லாம் எவ்வளவு அடிச்சு அப்படியே கீழே உங்களை இழுக்க ஆரம்பிச்சாலும் சரி, அந்த கருமேகம் சூழ்ந்து இருந்தாலும் சரி, அந்த கருமேகம் சூழ்ந்து இருக்கும் போது மழையா கர்த்தர் பொழிவார். ஆமென். உண்மையா? மழையா பொழிவார். அப்படியே மென்மையா மென்மையா அவரோட மழையை என்ன செய்வார்? பொழிய பண்ணுவார். அப்படியே பொழிய செய்து அதுக்கப்புறம் ஒரு வெளிச்சம் வரும் பாருங்க. எத்தனை பேர் நம்மளோட வாழ்க்கையில அதை பார்த்துருக்கீங்க? உண்மையா? ஒரு நிமிஷம் அப்படியே கண்ணை மூடி, கர்த்தாவே, என் வாழ்க்கையில நான் இப்ப எப்படி இருக்கேன்னு யோசிச்சு பாருங்க. என் வாழ்க்கையில என்னை எப்படியோ தூக்கி கொண்டு வந்துட்டீங்க, ஆனா நான் இப்ப எப்படி இருக்கேன் யோசிச்சு பாருங்களேன். அதை கேட்டு பாருங்க. ஆமா, உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி இருக்கீங்கன்னு தெரியும். அது யோசித்து வச்சிருக்கீங்க. கடைசி அதுக்கு ஒரு முடிவு இருக்கும். எடுத்துங்க மறுபடியும் ஆதியாகமம் 1:6 வசனம். ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக கடவுது என்றும் ஜலத்திலிருந்து ஜலத்தை பிரிக்க கடவுது என்றார். ஸோ இது என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, நமக்கு தெரியும், கர்த்தருக்கு தெரியும், மனுஷங்க பாவம் பண்ண போறாங்க, அவங்களுக்கு ஒரு மீட்பு தேவை. அந்த மீட்புக்காக நான் கிறிஸ்து அனுப்ப போறேன். அந்த கிறிஸ்து வருவது எப்படி இருக்கும்னா, அவங்களுக்குள்ள பரிசுத்தாவி இருந்தா மட்டும்தான், பரிசுத்தாவி ஞானஸ்தானங்கள் எல்லாம் இருந்தாதான் அவங்க பரிசுத்தமா மாற்றப்பட்டு பந்தியில போஜனம் பண்ணாதான் பரிசுத்தமா மாற்றப்பட்டு என்னிடத்தில் வர முடியும்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, ஜலத்திலிருந்து முதல் நாள் முடிஞ்சு, முதல் நாள் என்ன செஞ்சிருச்சு? வெளிச்சம் வந்துருச்சு. வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாவது நாள் என்ன சொல்ற, ஜலத்திலிருந்து ஜலத்தை பிரிக்கிறார். ஒரு ஜலத்தை மேலே கொண்டு வைக்கிறார், ஒரு ஜலத்தை கீழே வைக்கிறார். நம்ம என்ன பண்றோம்? ஃபர்ஸ்ட் வெளிச்சம் வந்தோடனே, கிறிஸ்து வந்தோடனே என்ன பண்றோம்னா, வந்து உள்ள போய் தண்ணிக்குள்ள ஞானஸ்தானம் எடுக்கிறோமா? ஞானஸ்தானம் எடுக்கும்போது இருள் என்ன செய்யறோம்? அப்படி கீழே போயிடும்.
அந்த ஆழத்துக்குள்ள எங்கேருந்து உங்களை இருள் வந்துச்சோ, உங்க வீட்டுல எங்கேருந்து ஆழத்துலேருந்து உங்களை எப்படி உங்களுக்குள்ள பாவம் இருள் வந்துச்சோ, அந்த இருள் என்ன செய்யும்? அந்த தண்ணிக்குள்ள போகும்போது கீழே என்ன செய்யும்? போயிடும். கர்த்தர் என்ன செய்யறாரு? மறுபடியும் புது ஜீவியமா எடுத்து என்ன செய்யறாரு? மேலே கொண்டு வர்றாரு. மேலே கொண்டு வருவதுதான் சொல்றாரு. அப்போஸ்தலர் எடுங்களேன், அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் எடுத்து வாசிங்களேன். அப்போஸ்தலர் 2 வாசிங்க, அந்த 2:14 வாசிங்க. சாரி, ஒரு நிமிஷம், சாரி, 1:4 வசனம். அப்போஸ்தலர் 1:4. அப்போஸ்தலர் 1:4 வசனம். அன்றியும்
அவர்களோடே கூடி வந்திருந்த பொழுது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள்.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆமென். நீங்க யோசிச்சு பாருங்களேன், உங்களை நீங்க எப்போ எத்தனை வருஷம், கிட்டத்தட்ட பூமி உருவாகி 6000 வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க இந்த சுச்சுவேஷன்ல வாழுவீங்க, உங்க வாழ்க்கை கர்த்தர் மாற்றணும்னு சொல்லி ஜலத்திலிருந்து ஜலத்தை பிரிச்சு மேல ஒரு ஜலமாவும் கீழே ஒரு ஜலமாவும் வச்சு உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கறதுக்காக கிறிஸ்துன்னு ஒருத்தர் அனுப்பி உங்க வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுத்தார். உண்மையா? கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றாருன்னா, யோவான் ஜலத்தினால் ஞானஸ்தானம் கொடுத்தான், மனுஷன் ஆசாரியன் ஜலத்தினால் ஞானஸ்தானம் கொடுத்தான், நீங்கள் சில நாட்கள் பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்தானம் பெறுவீர்கள். அதுக்கப்புறம் வாசி, ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற்ற காத்திருங்கள். என்ன செய்யணுமா? காத்திருக்கணுமா? பலர் என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, ஞானஸ்தானம் எடுத்துட்டு பந்தியில இருந்துட்டு பரிசுத்த ஆவிக்காக காத்திருக்கிறது கிடையாது. நம்ம காத்திருக்கணும். அந்த பரிசுத்த ஆவி நம்மளை வழி நடத்தும். இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? நான் இப்ப போறேன், திரும்ப யார் வருவா? பரிசுத்தாவி, தேற்றுநாய பரிசுத்தாவி வருவார். அவங்கள என்ன செய்வார்? வழி நடத்துவார். நம்மளை வழி நடத்துற தேவனை யாருன்னு சொன்னா பரிசுத்தாவி தான். ஏன் நமக்கு பரிசுத்தாவி வேணும்னு சொன்னா, நம்ம இப்போ ஒண்ணுமே இல்லை, ஒரு இடத்துல நம்ம திக்கி முக்காடி யார்கிட்ட பேசினே தெரியாம ஒட்டஞ்சு போய் இருக்கும்போது உள்ள ஆழமா ஒரு சத்தம் கேட்கும், நம்மளை தேற்றுறது மாதிரி. அந்த சத்தம் தெளிவா கேட்கணும்னு சொன்னா நம்ம அவருக்காக காத்திருக்கணும். அதுதான் உண்மை. அதுக்கடுத்து வாசிங்களேன், 7வது வசனம் வாசிங்க.
அதற்கு அவர், பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல.
ஆ ம் ஆ ஆ ஆமா, ஒரு நிமிஷம் கவனி. அதுல பாருங்க, பிதாவான தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல. பரிசுத்தாவிடத்தில் உங்க வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியா கடைசி பரியந்தம் எனக்கு அவர் சார், நம்ம வாழ்க்கையில என்ன பண்றோம்னா அடுத்தடுத்து அடுத்து என்ன பண்றது, தோத்துட்டோம், அடுத்து என்ன பண்றது, அடுத்து என்ன பண்றது, நம்ம பையனை படிக்க வைக்கணும், அடுத்து என்ன பண்றது, அடுத்து என்ன பண்றது அப்படின்னே யோசிக்கிறோம். உண்மையா? ஆனா அதை அப்படி யோசிக்கவே கூடாது. ஏன்னா அது உங்களுக்கு தேவையில்லாது. ஏன்னா அது யார் பார்த்துக்குவா? கர்த்தர் பார்த்துக்குவார். உண்மை. நான்லாம் இது வரைக்கும் நான் முன்னாடி இருந்ததுக்கு இப்போ ரொம்ப நிறைய சேஞ்ச் என் வாழ்க்கையில. கர்த்தர் பார்த்துக்குவார், பார்த்துக்கலாம், போவோம், அவ்வளவுதான். காசு இருந்தா கர்த்தர் பார்த்துக்குவார், காசு இல்லைனாலும் கர்த்தர் பார்த்துக்குவார். என்னோட சாட்சியெல்லாம் கேட்டா 10 ரூபா வச்சுட்டு நல்லா சாப்பிட்டு வருவேன், 50 ரூபா வச்சுட்டு விருந்தே சாப்பிட்டு வருவேன். கர்த்தர் என்னை அப்படிதான் வச்சிருக்கிறார். ஏன்னா நான் யாரு? ராஜாவோட பிள்ளை, ராஜாவா தான் வச்சிருக்கிறார். ஆமென். இன்னைக்கு இங்க இந்த பணம் காசு இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனா கர்த்தர் நினைச்சா அந்த ஆசீர்வாதத்தை மேன்மையா மாற்ற முடியும். யோபோட வாழ்க்கையில பார்த்திருக்கீங்களா? காசு அவ்வளவு இருந்துச்சு, பிரம்மாண்டமா இருந்தான், எல்லாத்தையும் ஒரு செகண்ட்ல அடிச்சாரு. ஆனா கர்த்தர் ரெட்டிப்பாய் ரெட்டிப்பாய் நினைப்பதற்கும் அதிகமாய் அவனுக்குள்ள கொடுத்தார். இன்னைக்கு நீங்க அழிஞ்சு போற மாதிரி நினைச்சுக்கலாம், உலகம் பார்த்தா முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கலாம். ஆனா இல்ல, கர்த்தர் மெதுவா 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 அப்படியே அழகா ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா உங்க காரியத்துல உங்களுக்கே தெரியாம பின்னாடி ஒவ்வொரு காரியமா செஞ்சு அப்படியே கொண்டு போய் எந்த இதுவும் வேணாப்பா, அந்த கேட்டை நீயே ஓப்பன் பண்ணி நீ உள்ள போய் ராஜாவா உட்காந்துக்க. நான் வந்து இன்னைக்கு சொல்லுவேன், நான் இங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா அந்த ஸ்கோடால ஜாயின் பண்ணும்போது முன்னாடி யாருக்குமே தெரியாது, வேகமா இப்படி திரும்பிக்கிட்டு கச்சிப்பை கட்டிக்குவேன், மூஞ்சியை கட்டிட்டு அந்த கண்ணாடி இருக்கும்ல ஃப்ரண்ட் கிளாஸ், அதுல தண்ணி ஊற்றி அந்த கண்ணாடியெல்லாம் தொடச்சிருக்கேன். இதே ஊர்ல இன்னைக்கு நான் மேனேஜரா உட்கார வச்சிருக்கேன், இதே ஊர்ல உட்காந்துருக்கேன். இங்கெல்லாம் ஏன்னா நீங்க யாராவது என்னை பார்த்தா அசிங்கமா நினைச்சிருவீங்க, எங்க அப்பாவை கேவலப்படுத்திடுவீங்களோ அப்படின்னு ஒரு பயத்துல அன்னைக்கு எனக்கு அந்த தைரியம் கிடையாது. நான் இன்னைக்கு இருப்பேன் நாளைக்கு அப்படி அப்படிலாம் எனக்கு தெரியாது. நான் அப்படியே தண்ணி ஊற்றி தொடச்சிருக்கேன், கண்ணாடி தொடச்சிருக்கேன், கார் தொடச்சிருக்கேன். என் மேனேஜர் சொல்லுவார், கார் தொடச்சு நீயே எடுத்துட்டு போ, ஏன் கிளீனரை கொண்டு வேற ஒருத்தரை வர வைக்க வெயிட் பண்ற, தொட தொட தொடன்னு உட்காருவார், பக்கத்துல இருந்து இது பண்ணுவார். கண்ணாடிலாம் தொடச்சிருக்கேன். அந்த ஃப்ரண்ட்ல முன்னாடி போட்டிருப்பாங்க, ஷோரூமுக்கு கிளாஸ் மாதிரி போட்டிருப்பாங்க, அந்த கிளாஸ்ல ஊற்றி அப்படியே கீழே இறக்குவேன், ஒவ்வொன்றா தொடைப்பேன். வசந்தாக்கா வந்து நீங்களாம் ஏமா செய்யற, அவர் தான் போயிட்டார்ல நான் பாத்துக்கிறேன்னுவாங்க, நீ செய்யாததுன்னுவாங்க. கர்த்தர் அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தா என்னதான், நான் அப்போ கூட கவலைப்படல. கர்த்தர் என் வாழ்க்கையில வச்சிருக்கிறேன், கர்த்தர் என் வாழ்க்கையில வச்சிருக்கிறேன், கர்த்தர் என் வாழ்க்கையில வச்சிருக்கிறார். கர்த்தர் கண்டிப்பா ஜெயிப்பார். அந்த பரிசுத்தாவி மெது மெதுவா எனக்குள்ள வர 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 நான் ஜெயிக்க ஆரம்பிச்சேன், நான் ஜெயிக்க ஆரம்பிச்சேன். உலகத்துல இல்லை, பரிசுத்தத்துக்குள்ள ஜெயிக்க ஆரம்பிச்சேன். என்கிட்ட நிறைய பேர் ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு இது நடக்கும், இது நடக்கும், இது நடக்கும், கண்டிப்பா செய்வார், கர்த்தர் செய்வார். கால் பண்ணி சாட்சி சொல்லும் போதெல்லாம் கத் பாத்தியா பாத்தியா, நீ உன் வாழ்க்கையில இல்லைன்னு நினைக்கிற, நீ பலருக்கு ஆசீர்வாதமா இருக்கிற, நீ பலருக்கு ஆசீர்வாதமா இருக்க. ராஜா யாருங்க? நாட்டை ஆள்றவன் எப்படி? அவன் பலர் ஆசீர்வாதமா வைக்கிறவன் தான் ராஜா. நான் பலருக்கு ஆசீர்வாதமா இருக்கேன். காரணம் பரிசுத்தாவி நமக்குள்ள வர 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 பலனடைஞ்சு சாட்சியா இருக்கும்.
அதுதான் நமக்கு தேவை. அதான் சொல்றாரு, ஜலத்திலிருந்து ஜலத்தை பிரிச்சு மேல அப்படியே வச்சு கர்த்தர் என்ன செய்யறது, நம்ம வாழ்க்கையில துவண்டு போகிற நேரத்துல அந்த பரிசுத்த ஆவியை மென்மையாய் பொழிய செய்கிறார். ஆமென். மழை எப்படி பொழியும்? அடிச்சு ஊத்தும். சில நேரத்துல பாத்தீங்கன்னா பரிசுத்த ஆவி பயங்கரமா இறங்கி வாழ்க்கையில மழையை அடிச்சு ஊத்தி வெளிச்சத்தை பயங்கரமா பிரகாசிக்கும். சில நேரத்துல அப்படி பனி போல, சில நேரத்துல இருளாதான் இருக்கும், ஆனா மழையே வராது. ஆனா காத்திருக்கணும் மென்மையா. கர்த்தர் கண்டிப்பா என் வாழ்க்கையில வெளிச்சம் கொண்டு வந்துட்டாரு. வெளிச்சம் வந்துருச்சுன்னா பின்னாடி யார் வரா? பரிசுத்த ஆவியின் ஆசீர்வாதத்தை பேக் பேக்கா கொண்டு வர்றாங்க. பேக் என்னங்க, அவர் வந்தாலே ஆசீர்வாதம், உண்மைதானே? ஆனா நம்ம வாழ்க்கையில நாம யாரை தேடுறோம்னு தான் முக்கியம். துவண்டு போனோடனே மனுஷனை தேடுறீங்களா, கர்த்தரை தேடுறீங்களா? அதுதான் முக்கியம். இன்னைக்கு நான் இங்க நிக்கிறதுக்கு தகுதியே கிடையாது. ஆனா தகுதிப்படுத்தி என்ன நிறுத்துறேன். நான் எத்தனையோ வருஷம் சொல்லுவேன், ஐயா அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, நம்ம ஓடிடலாம் ஓடிடலாம். எவ்வளோ டைம் தெரியுமா? ஒரு தடவைலாம் 3 மாசம் நான் இங்க வரல, 3 மாசம் கண்டினியூவா வரல. அந்த 3 மாசம் நான் சர்ச்சுக்கே போகல. ஏன் தெரியுமா? நான் சர்ச்சுக்கு வர மாட்டேன், நீங்க அக்ரிமெண்ட்டை டீல் போடுங்க, என்னை ஊழியத்துக்கு பயன்படுத்துன்னு சொல்லி டீல் போடுங்க, நான் இல்லை அது வரைக்கும் நான் சர்ச்சுக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டு 3 மாசம் நான் சர்ச்சுக்கே போகல. அப்போல்லாம் எனக்கு புரியவே புரியாது. ஆனா அது கூட உட்கார்ந்து இருக்கும்போது பாரு, ஏன் நீங்க ஒரு தடவை யோசிச்சு பாருங்களேன், நம்ம வீட்டுல எல்லாமே கஷ்டப்படுறாங்க, எல்லாம் செய்றாங்க. உங்க கூட இருக்கிறவங்க, நீங்க ஆசீர்வாதமா இருக்கீங்க, உங்க கூட இருக்கிறவங்க எப்படி இருக்காங்கன்னு என்னைக்காவது ஒரு நாள் யோசிச்சிருக்கீங்களா? அவங்களோட ஆசீர்வாதத்துக்காக, அவங்களோட தேவைக்காக நீங்க என்னைக்காவது ஜெபிச்சிருக்கீங்களா? அதுதாங்க வாஞ்ச. நம்ம கர்த்தருக்குள்ள போக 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 நீங்க நம்மளை பத்தி கவலையப்பட தேவையில்ல. அந்த ஆசீர்வாதத்தை யார் கொடுத்துருவா? கர்த்தர் கொடுத்துருவாரு. ஆனா பக்கத்துல இருக்கவங்களுக்காக எடுத்து கேட்கணும். என்னைக்கா ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில நீங்க கர்த்தருக்குள்ள வந்துட்டீங்க, கிறிஸ்து உங்ககிட்ட வெளிச்சம் வந்துருச்சு, நீங்க வந்து பரிசுத்தாவினால் நிறைய ஆசீர்வாதத்தை பாக்குறீங்க, எல்லாம் செய்றீங்க, உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா தான் இருக்கு. கடன் இருக்கு இல்லைன்னு சொல்லலாம், ஆனா கடனை மாற்றுறதுக்கான தேவைகளை வழிகளை அவர் உருவாக்குறதும் அவர் தான், எல்லாமே செய்யறாரு. நீங்க என்ன பண்றீங்க? நம்ம ஃபேமிலி, நாம அவ்வளவுதான். அவங்களுக்கு ஏற்ற நான் இன்னமும் சொல்லுவேன், நிறைய பேரை நான் தனித்தனியா இண்டிவிஜுவலா சொல்லி கொடுத்து, நீ இந்த சர்ச்சுக்கு போ, நீ இந்த சர்ச்சுக்கு போ, நானே வாழ்க்கை வேற வேற சர்ச்சுக்கு அனுப்பிச்சிருக்கேன். ஆனா நீங்க நினைச்ச அந்த சர்ச்சுக்கு கொண்டு வரலாங்க. ஏன் தெரியுமா? உங்களுக்குள்ள இருக்க பரிசுத்த ஆவி அவங்களுக்கு வழி நடத்தும், கண்டிப்பா செய்யும். நீங்க அதை செஞ்சீங்க, உங்க வாழ்க்கையில நினைக்கிறதுக்கு மேலான ஆசீர்வாதம் உங்களுக்கு வரும். உங்களுக்கு அப்பதான் ஃபெய்த்னா என்னன்னு தெரியும். விசுவாசத்தினா நீங்க சொல்லுவீங்க, நீ என்னம்மா கவலைப்படாத, கண்டிப்பா உன் வாழ்க்கையில கர்த்தர் செய்வார் அப்படின்னு சொல்லி விசுவாசமா என்ன செய்வீங்க? அடிப்பீங்க. அதான் சொல்றீங்க, கழுகு போல செட்டையில விரிச்சு அப்படியே அந்த பரிசுத்த ஆவி வரும் பொழுது புது பலன் அடைந்து, அந்த ரெண்டாவது மூணாவது அதிகாரம் நினைக்கிறேன், அப்போஸ்தலர் 3 எடுத்து வாசிங்களேன்.
அவர்கள் பரிசுத்தாவி பெற்ற பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. கழுகு போல எழும்பி பரிசுத்தாவியின் அடுத்து வரும் பொழுது நீங்கள் பலனடைந்த எருசலேமில் யூதாவின் சாட்சிகளாய் இருப்பீர்கள். அது வரைக்கும் ஒருத்தர்கிட்ட கூட போய் சாட்சி சொல்லாத, சுவிசேஷம் சொல்லாத பேதுரு என்ன பண்ணா, பரிசுத்தாவி வரும் பொழுது 3000 பேரை வச்சுட்டான். அவருடைய முதல் ஊழியம் எவ்வளோ பேரு? 3000 பேர். நான் 3000 கேட்கிறேன், நீங்க உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதமா இருக்கிறீங்க. அந்த ஆசீர்வாதத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லணும். ஏன்னா நீங்க சொல்ல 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 நீங்க கர்த்தரிடத்துல சேர்ந்துக்கிட்டே இருப்பீங்க. அவன் அப்படியே ஒரு நிமிஷம் கண்களை மூடு. கர்த்தாவே, என் வாழ்க்கையில நீங்க ஆசீர்வாதமா வச்சிருக்கீங்க, ஆனா நான் இனிமேல் பலருக்கு உபயோகமா இருக்கும்படியாக என்னை மாற்றுங்கன்னு கேளுங்க. ஆமென். கர்த்தாவே, இந்த ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி செலுத்துறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆமென். ஓகேங்களா? நீங்க கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும்னு சொல்ல, உங்களுக்கு நடந்ததை சொல்லுங்க. கர்த்தர் என் வாழ்க்கையில இப்படி இருக்கிறார், அவர் அன்பு எனக்குள்ள இருக்கு. உங்களுக்காக அவர் ரெண்டாவது நாள்லயே உங்க வாழ்க்கையில இருக்க வெறுமையும் உங்க வாழ்க்கையில இருக்க சூழ்நிலையும் மாத்தினார்ல, ரெண்டாவது நாள் அடுத்து வெளிச்சம் கொண்டு வந்தார்ல, அந்த வெளிச்சத்தை வாங்கி பரிசுத்த ஆவியும் வாங்கினீங்களே, அது பலருக்கு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.